சையத் அப்துல் மலிக் அவர்களின் கைக்கடிகாரம். இப்போதெல்லாம் எனக்கு ஓய்வே இல்லை. அரசியலில் புகுந்தால் ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டுதானே இருக்க வேண்டும். எங்காவது ஏதாவது செய்து கொண்டுதானே இருக்க வேண்டும். மேடையிலும் சரி, கட்சிக்காரர்களிடமும் சரி, பொதுமக்களிடமும் சரி, பேசி பேசியே காலத்தை ஓட்ட வேண்டியிருக்கிறது. கேட்பவர் மனம் குளிர நம்பிக்கையோடு திரும்ப திரும்ப வாக்களித்தாக வேண்டும். நாம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாது என்று தெரிந்தும் எக்கச்சக்கமாக சொல்லியாக வேண்டும். எல்லாம் அரசியல். இவைகளுடன் கடமைகளும் குறுக்கிடுகின்றன. செய்ய வேண்டிய பணிகள் ஏராளம். பல இடங்களுக்கு போய் வர வேண்டும். எதிர்க்கட்சிகளின் கண்டனங்கள், குற்றச்சாட்டுகள், ஏசல்கள், ஆர்ப்பாட்டங்கள், பொய் பிரச்சாரங்கள் இவ்வளவையும் சமாளித்தாக வேண்டும். பின்ன கொந்தளிப்புக்கு பிறப்பிடம் வளர்ப்பிடம் அரசியல்தானே. மரம் எவ்வளவு உயரமாக வளர்கிறதோ அந்த அளவுக்கு அதை புயல் ஆட்டி அசைத்து சாய்க்க முற்படும். நான் பள்ளிக்கூட வாத்தியாராக இருந்த காலத்தில் மாணவர்களுக்கு இந்த பழமொழியை போதித்திருக்கிறேன். இதை இப்பொழுது நான் அனுபவித்து வருகிறேன். வானொலியில் செய்தி ஒலிபரப்பாகிறது. இதை முழுமையாக கேட்க முடியவில்லை. நடு நடுவில் எழுந்து போய் வர வேண்டியிருக்கிறது. வெளியில் காத்திருப்பவர்களிடம் இரண்டு வார்த்தையாவது பேசி அனுப்ப வேண்டாமா? அவர்கள் கொடுக்கும் மனுக்களை வாங்கிக் கொள்ள வேண்டாமா? இதற்குள் போன் அழைப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஓய்வு என்பதே அரிதாகிவிட்டது. இரவு வெகு நேரம் வரை விழித்திருக்க வேண்டும். விடியற் காலையில் எழுந்திருக்க வேண்டும். பொதுநலத் தொண்டு என்று கிளம்பிய பின் சுகம், சொந்தம், பந்தம் எல்லாம் ஒடுக்கம்தான். சில சமயம் நான் மாநில அரசின் மாண்புமிகு அமைச்சராக இருப்பது எனக்கே பிரமிப்பாக இருக்கிறது. ஆரம்பத்தில் தேர்தலில் நிற்பதே பெரும் சாதனையாக இருந்தது. போட்டியிடுவது, வாக்குகளை பெறுவது, வெல்வது எவ்வளவு பெரிய சோதனை என்பது கண்கூடு. இருந்தாலும் அரசியல் ஈடுபாடு குடிப்பழக்கம் போல், போதை கிறுக்கம் போல என்னை ஆட்கொண்டு விட்டது. படிப்படியாக வளர்ந்து முன்னேறி பெற்ற வெற்றி இது. ஒரு கிராமத்தில் உயர்நிலைப்பள்ளி ஆசிரியனாக இருந்த நான் இன்று மாநில அரசில் ஒரு மந்திரியாகி இருக்கிறேன் என்றால் இது அசாதாரண சாதனைதான். ஜனநாயகம் தந்த பரிசு இது. வம்சவழி உரிமையாக ராஜபதவி, அரியணை உரிமை, ராஜரீக வாய்ப்பு இருந்திருக்குமானால் என் போன்ற ஏழை எளிய குடிமகன் கோலோச்ச வாய்ப்பு கிடைத்திருக்குமா?
பல பொய்யான சாத்தியமில்லாத வாக்குறுதிகளை அளித்துதான் இந்த பதவியை பெற்றிருக்கிறோம். என்றாலும் குடிமன்னர்கள் மட்டும் என்ன சாதித்து விட்டார்கள்? ஆண்டவர்களை விட ஆள்பவர்கள் எவ்வளவோ மேல். இந்த மோக மயக்கத்தை மக்களிடையே ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். நானும் மற்றவர்களைப் போல் இதைதான் இரவு பகலாக செய்து கொண்டிருக்கிறேன். மாணவ பருவத்திலிருந்தே அரசியல் ஈடுபாடு. நம் நாட்டில் இப்போதெல்லாம் படித்த ஏழைகள், மத்தியதர மக்கள்தாம் அரசியலை சார்ந்து பிழைக்க வேண்டியிருக்கிறது. பள்ளிக்கூட வாத்தியார்களும் ஏழை அறிவாளி வர்க்கத்தில் வருகிறார்கள். இவர்களுக்காக இவர்களிடம் வாதாடுவேன். பள்ளிக்கூடத்திற்கு இரு நாளிதழ்களும் சில வார மாத பத்திரிகைகளும் வரும். இவைகளில் வெளியாகும் சர்ச்சைக்குரிய விஷயங்கள் குறித்து நான் காரசாரமாக விவாதிப்பேன். வாத விவாதம், தர்க்கம், குதர்க்கம் என்றால் நான் முன்னால் நிற்பேன். பலர் ஆதரிப்பதை நான் எதிர்த்து அவர்கள் வாயை அடக்க செய்வேன். பலர் எதிர்ப்பதை நான் ஆதரித்து நியாயம் என்று நிலைநாட்டுவேன். இந்த வாக்குவன்மை என்னை கவர்ச்சியான மேடை பிரசங்கியாக்கியதில் வியப்பில்லை. பள்ளிக்கூடத்தில் நடைபெறும் எல்லா கூட்டங்களிலும் நிற்கச் செய்யும் பொறுப்பு என்னிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த தொடர்பு விரிந்து ஊர் பொது கூட்டங்களுக்கு என் பங்கேற்பு அவசியமாக்கியது. பலவீனப்பட்டிருந்த ஒரு தேசிய கட்சியில் உறுப்பினராக சேர்ந்தேன். முனைப்புடன் செயல்பட்டேன். முழு நேர முழு நேர தீவிர தொண்டனானேன். அங்கு பள்ளிக்கூடத்தைப் போலவே சகாக்களை முந்திக்கொண்டு முன்னேறும் முனைப்பு என் இயல்பான ஊக்கத்தால் வெற்றி கண்டது. முக்கியமான தலைவனானேன். என் புகழ் பரவியது. பொறாமைக்காரர்களும் பெருகலானார்கள். தேர்தல் வந்தது. மற்ற பெரும் புள்ளிகளின் வெற்றி வாய்ப்பை பிரகாசப்படுத்த என் வாக்குவன்மை இன்றியமையாதது. எனக்கும் தேர்தலில் நிற்க வாய்ப்பு கிடைத்தது. களப்பணி செலவுக்கு பணமும் கிடைத்தது. தேர்தல் களத்தில் போட்டியிடுவது முதல் அனுபவம். விளையாட்டுப் போட்டிகளைப் போலவே இதிலும் வெற்றி தோல்வியை கடைசி வரைக்கும் நிர்ணயிக்க முடியாது. மக்களை கவர வாக்குகளை சேகரிக்க புது உத்திகளை கையாள வேண்டும். அவை நாகரிகமாகவும் இருக்க வேண்டும், கவர்ச்சிகரமாகவும் இருந்தே தீர வேண்டும். வேட்பாளனின் குணநலனுக்கோ திறமைக்கோ தகுதிக்கோ நம் பாரத தேசத்தில் மதிப்பு இல்லை. பணபலம், ஆள்பலம், வாக்குபலம் மூன்றும் மிகவும் முக்கியம். பணம் புகுந்து விளையாடிவிட்டது. குண்டர்களும் அடியாட்களும் அச்சுறுத்தி கலகம் செய்து ஓட்டுகளை பறித்து விட்டார்கள்.
நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அள்ளி வீசி பாமர மக்களை ஏமாற்றிவிட்டார்கள். பொய்யும் புளுகுமா அளந்துவிட்டு ஏழைகளை ஏமாற்றிவிட்டார்கள் என்றெல்லாம் குற்றம் சாற்றுபவர்கள் தோற்றவர்கள். சில அறிவுவாதிகளும் அங்கே இங்கே ஆத்திர குரல்கள் எழுப்புவார்கள். பிறகு எல்லாம் அடங்கிவிடும், பழகி போய்விடும், மறந்தும் போய்விடும். என் தேர்தல் வெற்றிக்கும் மேற்சொன்ன முப்பலம்தான் காரணம். முக்கியமான பணபலம் எப்படி, எங்கிருந்தது, எவ்வளவு வந்தது, பலருக்கும் புரிந்த புதிர். உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் பணியில் இருந்து கொண்டு எவ்வளவு சேமிப்பு முடியும்? குடும்பம் நடத்துவதே இழுபறியாக இருந்தது. தேர்தல் செலவுக்காக ஓரளவு கட்சி உதவியது. மீதிக்கு பலரிடம் கடன் வாங்கினேன். சிலரிடம் யாசகம் அன்பளிப்பு. நிறைய பணம் வைத்திருந்தும் கொடுத்தவர்கள் அதிகம். என் குடும்பத்தார், உறவினர்கள், சக ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், நண்பர்கள், என் திறமையால் பயன்பட்ட பல பிரபலங்கள், இவர்களிடமிருந்து எதிர்பார்த்த அளவு பண உதவி கிடைத்தது. இவர்களையெல்லாம் நான் மறக்கவில்லை. நன்றி கடன் தீர்க்கவும் தயங்கவும் இல்லை. இவர்களில் பலர் எங்கு இருக்கிறார்களோ, எப்படி இருக்கிறார்களோ, நான் சிலரைத்தான் மறந்திருப்பேன். அவர்களுடன் நேரடி பழக்கம் இல்லாததால் என்னுடன் பணிபுரிந்த மூத்த ஆசிரியர் புண்ணியகாந்த் நாத் ஓய்வு பெற்றதாக கேள்விப்பட்டேன். கடன் வாங்க அவரிடம் போகவில்லை. அவர் நிதிநிலை எனக்கு தெரியும். ஆனால் அவர் என் தேர்தல் நிதிக்காக ஒரு மாணவன் மூலமாக இருபது ரூபாய் அனுப்பியிருந்தார். கூடவே ஒரு வாழ்த்து கடிதம். இளம் தோழனே, நீ வெற்றி பெற வாழ்த்துகிறேன். என் இதயம் நாதமான ஆசிகள் உன்னை வெல்ல வைக்கட்டும். வென்ற பின் பொதுமக்களுக்கு தொண்டு புரிய தொடங்கு. சேவை செய்வாய் என்று நம்புகிறேன். என்னிடம் பணம் இருந்திருந்தால் அதிகமாக கொடுத்திருப்பேன். என் நிலைமை உனக்கு தெரிந்ததுதான். இந்த எளிய அன்பளிப்பை ஏற்றுக்கொள். அன்புடன் புண்ணியகாந்த். புண்ணியகாந்த் நாத் போன்றவர்களின் அன்பாலும் ஆசியாலும் நான் தேர்தலில் தொடர்ந்து ஜெயித்தேன். மந்திரியாகவும் ஆகியிருக்கிறேன். இப்பொழுது பதவி வந்ததும் பணமும் வரத்தானே செய்யும். முதல் வேலையாக கடன் தொகைகளை திருப்பிக் கொடுத்தேன். சிலர் வாங்கி கொண்டார்கள், பலர் மறுத்துவிட்டார்கள். பதிலுக்கு சில சலுகை பெற கோரிக்கை வந்து சேர்த்தார்கள். சில சலுகைகளை பெற்றார்கள். சிறிய மீனை போட்டு பெரிய பெரிய மீனை பிடிக்க விரும்பியவர்களுக்கு முழு திருப்தி ஏற்படாமல் போனதற்கு நான் என்ன செய்ய? நானும் அகலகால் வைக்க முடியாது. பொன் வைக்கிற இடத்தில் பூ வைத்து சமாளிக்க வேண்டிய கலை இது.
எனக்கு உதவியவர்களும் சாமர்த்தியசாலிகள். மீன் வேண்டுமா ஏரி வேண்டுமா என்று கேட்டால் ஏரி வேண்டும் என்று சொல்லுகிற ரகம். ஏரி வசப்பட்டு விட்டால் வேண்டும் போது மீன் மீன் பிடித்து கொள்ளலாம். இவர்களுடைய எந்த பிரதிபலனையும் எதிர்பாராமல் எனக்கு உதவியவர்கள், ஊக்குவித்தவர்கள் சிலர் இருக்கத்தான் செய்தார்கள். அவர்களை ஆதரவுடன் நினைத்து நன்றி செலுத்திக் கொள்வேன் மனதிற்குள். நேரில் சென்று சந்தித்து வர ஒழியவில்லை. இவர்களில் ஒருவர் புண்ணியகாந்த் நாத். ஏழை ஆசிரியர், விசால மனசு, பண்பு மிக்க குணசிறப்பு. இவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும், ஒரு முறையாவது நேரில் சந்தித்து நன்றியுடன் மரியாதை செலுத்த வேண்டும், ஆசி பெற வேண்டும். பள்ளி ஆசிரியராக இருந்த நாட்கள் அடிக்கடி நினைவுக்கு வருகின்றன. எல்லோருக்குமே அடிக்கடி பணத்தட்டுப்பாடு ஏற்படும். எங்களுக்குள்ளேயே கைமாற்று வாங்கிக் கொள்வோம். நான் பணிபுரிந்த பள்ளிக்கூடத்து ஆசிரியர்களும் ஊராரும் என்னை வரவேற்று பாராட்ட அழைப்பு விடுத்திருந்தார்கள். அக்கம் பக்கத்து ஊர்களிலிருந்தும் அழைப்புகள் வந்தன. எல்லோருமே நிறைய கோரிக்கைகள் வைத்திருந்தார்கள். பின்தங்கிய மாநிலம், பிற்பட்ட சமூகங்கள், பின்னடைவு, எல்லா இனங்களிலும் பகிர்ந்து கொண்டுள்ள பழமைகள், குடிமக்கள். என் கிராம வாழ்க்கையை நினைத்து பார்க்கிறேன். பழமையும் பேதமையும் மலிந்த ஒரு குக் கிராமத்தில் பிறந்து வளர்ந்து ஆளானேன். ஆறு மைல் தொலைவு நடந்து வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்க வேண்டும். பெரியவர்கள் மழை, வெயில், குளிர் என்று சுணங்காமல் நிலத்தில் பாடுபடுவார்கள். பத்து மைல் தூரம் நடந்து பெரிய ஏரியில் நாங்கள் மீன் பிடித்து வருவோம். அந்த களைப்பிலும் உழைப்பிலும் ஒரு திருப்தி இருந்தது. கூட்டமாக தோழர்களுடன் போய் வரும்போது வாழ்க்கையின் குதூகலம் ஆனந்தமாக இருக்கும். உற்சாகம் பொங்கும். அப்பொழுதும் நாள் முழுவதும் வேலைதான். ஆனால் இப்போதுள்ள படபடப்பு இராது, டென்ஷன் ஏற்படாது. கிழ எருமைக்கு கொம்பு கூட பாரந்தாம் என்பது பழமொழி. இப்பொழுது மந்திரியானதும் ஓய்வு ஒழிவு கிடைப்பதில்லை. மருத்துவமனையில் உடல்நல சீர்கேடு என்று பொய் சொல்லி படுத்திருப்பதுதான் விசிறந்தை. பல அலுவல்களுக்கு இடையில் என் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், தொகுதி வாழ் மக்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சி கிட்ட அவர்கள் கோரிக்கைப்படி கங்குவானி கிராமத்துக்கு வருவதாக ஒப்புக்கொண்டேன். பெருமளவில் வரவேற்பு பாராட்டு விழாவிற்கு ஏற்பாடாயிற்று. என் கிராமத்திலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரம். இந்த ஊரில் உள்ள உயர்நிலை பள்ளியில்தான் நான் ஆசிரியராக பணியாற்றினேன். இந்த விழாவில் என் நண்பர்களையும் அன்பர்களையும் மாணவர்களையும் அரசியல் சகாக்களையும் ஆதரவாளர்களையும் நெருக்கமாக சந்திக்கலாம். இவர்கள் நிறைய கோரிக்கைகள் சமர்ப்பிப்பார்கள். நானும் ஏதாவது செய்ய வேண்டும். அசாம் பிரஜை தனக்கென்று எதுவும் கோரமாட்டான். எல்லாமே ஊருக்கு, சமூகத்திற்கு, பொது நலனுக்கு தான் கேட்பான்.
பள்ளிக்கூடம் கட்ட நிதி உதவி, முக்கிய ரோடுகள் போட, பழுதுபட்ட சாலைகளை செப்பனிட பண உதவி, குடித்தண்ணீருக்கு போது பொது கிணறு, நிலத்தடி குழாய்களோ அவசரமாக அமைத்து தர வேண்டும். கிராமத்து இளைஞர்களுக்கு வாசகசாலை, நூலகம், உடற்பயிற்சி மன்றம், விளையாட்டு அரங்கம், சங்கத்து கட்டடம் எல்லாம் வேண்டும். நியாய விலை கடை திறக்க வேண்டும். இப்படித்தான் கோரிக்கைகள் இருக்கும். நானும் முன்பு அரசியல் தொண்டனாக தலைவனாக இருந்தபோது பெருந்தலைவர்களையோ அமைச்சர்களையோ மேலதிகாரிகளையோ சந்திக்கும் போதெல்லாம் இப்படித்தான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன். கங்குவாணி கிராமத்தின் நினைவு சூழ்ந்ததும் பழைய நிகழ்ச்சிகள் பளிச்சிடுகின்றன. புண்ணியகாந்த் நாத் நல்லாசிரியர் விருது பெற்றவர். அவர் எனக்கு ஆசிரியராக இருந்தார். பிறகு சக ஆசிரியராகவும் இருந்தார். நான் வந்து சேர்ந்த பின் இரு ஆண்டுகள் கூடவே பணிபுரிந்து ஓய்வு பெற்றார். தளர்ந்து தள்ளாடும் உடல். பழைய சைக்கிளில் வருவார். அடிக்கடி அது பழுதாகும். அப்போதெல்லாம் நடந்து வருவார். கடன் வாங்கி சைக்கிளை செப்பனிடுவார். நேரம் தவறாதவர். எல்லாம் நேரப்படி ஒழுங்காக நடக்க வேண்டும். கால விரியம் தாமதம் அவருக்கு பிடிக்காது. அவருக்கு கடிகார மாஸ்டர் என்றும் எனக்கு மீட்டிங் மாஸ்டர் என்றும் மாணவர்கள் பெயர் சூட்டியிருந்தார்கள். அவருடைய கோட்டுப்பையில் பழைய பாக்கெட் கடிகாரம் ஒன்று எப்பொழுதும் இருக்கும். வகுப்பு தொடங்கும் போதும் முடிவடையும் போதும் கை கடிகாரத்தை எடுத்து பார்த்து கொள்வார். தெருவில் போகும்போதும் கோயில் குளம் எங்கு போனாலும் கடிகாரம் கூடவே இருக்கும். ஆங்கிலம் கணிதம் இரண்டும் போதிப்பார். பட்டதாரி இல்லை என்பதால் மேல் உயர்வு கிட்டாமல் அதே பள்ளியில் முப்பத்தைந்து ஆண்டு காலம் பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்கிறார். செய்யும் தொழிலே தெய்வம் என கருதுபவர். ஒரு சமயம் சரஸ்வதி பூஜை உற்சவம். புண்ணியகாந்த் மாஸ்டரின் கடிகாரம் தொலைந்து விட்டது. எங்கெல்லாமோ தேடி பார்த்து சளைத்து போனார். பிரிவு துயரம் அவரை வேதனைப்படுத்தியது. பெரிய சொத்தை இழந்துவிட்ட ஏக்கம். ஒரு வாரம் சிரமப்பட்டார். பல பேர்களிடம் கடன் வாங்கி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கை கடிகாரம் வாங்கி கட்டி கொண்ட பிறகுதான் அவருக்கு நிம்மதி. என்னிடமும் கொஞ்சம் பணம் வாங்கி கொண்டார். எத்தனை கொடுத்தோம் நினைவில்லை. நான் அதை அன்பளிப்பாகவே நினைத்து கொடுத்தேன். சொல்லவில்லை. சொன்னால் மறுத்திருப்பார். அடிக்கடி கையை திருப்பி பார்த்து அவர் பட்ட மகிழ்ச்சி அப்பொழுது எங்களுக்கு வேடிக்கையாக இருந்தது. இப்பொழுது அப்படி இல்லை. காலத்தை மதிக்கும் பண்பாட்டின் பிரதிபலிப்பு என்பது புரிகிறது. ஓய்வு ஒழிவு இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்நிலையில் நான் நேரத்தின் மதிப்பை உணர்கிறேன். காலத்தை பொன்னாக கருத்தும் பொறுப்புணர்வை போற்றுகிறேன். கடிகார மாஸ்டர் எவ்வளவு உயர்ந்தவர்! அவரை சந்தித்து வாழ்த்த வேண்டும். எனக்கு அவர் வழிகாட்டி. அவரை வணங்கி ஆசி பெற வேண்டும். அவருக்கு நிறைய உதவிகள் புரிய வேண்டும். நான் மந்திரியானதும் வாழ்த்து அனுப்பியிருந்தார். அதிலேயே கங்குவாணி கிராமத்திற்கு அவசியம் வர வேண்டும் என்று அழைப்பு விட்டிருந்தார்.
பல மாதங்களுக்கு பிறகு இப்பொழுதுதான் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. புண்ணியகாந்த் மாஸ்டரை சந்திக்கப் போகிறோம் என்கிற மகிழ்ச்சியுடன் கிராமத்திற்கு வந்து சேர்ந்தேன். சூரியோதயம், சூரிய அஸ்தமனம் இரண்டையும் தம் கைகடிகாரத்தை வைத்துக்கொண்டு சரிபார்த்து கொள்வார். புண்ணியகாந்த் மாஸ்டர் ஒரு நாள் உதய சூரியனை தரிசித்தவ தரிசித்தவாறு கடிகாரத்தை பார்த்தார். மணி மூணு. இதென்ன கேடுகாலம்? அகாலத்தில் சூரிய உதயமா? துர்தினம், ஏதோ சங்கடம் வரப்போகிறது. சந்தித்தவர்களிடமெல்லாம் அங்கலாய்த்தார். நான் சிரித்துக்கொண்டே, மாஸ்டர்ஜி, கடிகாரம் நேற்று ராத்திரியே நின்று போய்விட்டது. சாவி கொடுங்கள், முல்லை நகர்த்தி சரியான நேரத்தில் வையுங்கள் என்றேன். பாராட்டு விழா சிறப்பாக நிறைவேறிக் கொண்டிருந்தது. கடிகார மாஸ்டர் வரவில்லை. மனக்குறைவாக இருந்தது. விழா முடிந்த பின் அவரை வீட்டில் போய் சந்திக்க வேண்டும், வணங்கி ஆசி பெற வேண்டும், மரியாதை செலுத்தும் முறையில் கொஞ்சம் பண உதவி செய்ய வேண்டும். ஒரு பையன் கடிதம் கொண்டு வந்து கொடுத்தான். பிரிய ஸ்ரீமான் மந்திரி அவர்களுக்கு வணக்கம். நீங்கள் எங்கள் அழைப்பை ஏற்று கிராமத்திற்கு வந்திருக்கிறீர்கள். விழா சிறப்பாக நடந்திருக்கும். உடல் நலம் சரியில்லை, படுக்கையில் கிடக்கிறேன், நடமாட முடியவில்லை. மனம் அங்கு விழாவில் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறது. நேரில் வர இயலாமைக்கு வருந்தி கொண்டிருக்கிறேன். உங்களிடம் மிக முக்கியமான வேலை ஒன்று இருக்கிறது. உங்களை அவசியம் சந்திக்க வேண்டும். சிரமத்தை பாராமல் சிறிது நேரம் இங்கு வந்து போக வேண்டுகிறேன். உங்கள் வருகையால் நாங்கள் பெருமை அடைவோம். நான் நேரில் வராமைக்கு மன்னிக்கவும். உங்களுக்கு என் நல்வாழ்த்துக்கள். அன்பன் புண்ணியகாந்த் நாத், கடிகார மாஸ்டர். மாஸ்டருக்கு இப்பொழுது எப்படி இருக்கிறது? கடிதம் கொண்டு வந்த பையனிடம் விசாரித்தேன். கவலை கிடந்தான், நடமாட்டமில்லை, பேச்சு நினைவு எல்லாம் சரியாக இருக்கிறது. இருந்தாலும் அதிக நாள் தாங்காது. இல்லாமை வறுமை வேறு. பாவம், நல்ல மனிதர். சிறப்பு கூட்டம் முடிந்ததும் மாலை மயங்கி இருள் நிழலாக படியத் தொடங்கியது. கடிகார மாஸ்டர் வீட்டுக்கு புறப்பட்டேன். நாங்கள் இருவரும் சேர்ந்து பணிபுரிந்த நாட்கள் நினைவுக்கு வந்தன. கடிகாரம் கட்டி கொண்டதும் புத்தாடை அணிந்த குழந்தை போல அவர் குதூகலிப்பதும், அடிக்கடி மணிக்கட்டை திருப்பி பார்த்து கொள்வதும், என்னை பார்க்கும் போதெல்லாம் நன்றி கூறுவதும், என் மாதிரி கைமாற்று கொடுத்தவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்வதும் மிகவும் மிருதுவான இதயம் படைத்தவர், மென்மை உணர்வுகள் கொண்டவர். நான் மந்திரியான பின் இப்பொழுதுதான் அவரை முதல் தடவையாக சந்திக்கிறேன். மிகவும் பெருமைப்படுவார். என்னிடம் பண உதவி கேட்பார். கையில் இருப்பதை கொடுத்துவிட்டு மீதியை பிறகு அனுப்பி வைக்க வேண்டும். வைத்திய உதவிக்கென்று நிறைய தொகை தேவைப்பட்டால் கோரிக்கை மனு எழுதி வாங்கி கொண்டு பிரதமர் நிவாரண நிதியிலிருந்தோ முதல்வர் நிவாரண நிதியிலிருந்தோ உதவி அளிக்க ஏற்பாடு செய்ய வேண்டும்.
பாதுகாப்பு அதிகாரி, மெய்க்காவலர், உதவியாளர் எல்லாரையும் கிராமத்து எல்லையிலேயே தங்கி சொல்லிவிட்டு நான் மட்டும் மாஸ்டர் வீட்டுக்கு போய் சேர்ந்தேன். வீட்டு வாசலில் பசு கட்டியிருந்தது. ஒரு பையன் எட்டி பார்த்தான். வராந்தாவில் லாந்தர் விளக்கு மங்கலாக எரிந்து கொண்டிருந்தது. காரிலிருந்து இறங்கி வீட்டுக்குள் நுழைந்தேன். கூரை வேய்ந்த வீடு, மண் சுவர்கள் பொக்கையும் பொல்லையும் உறுத்தின. வாசல் படியை தாண்டி வராந்தாவில் போய் நின்றேன். மூலை மோடாவில் உட்கார்ந்திருந்த முதிய அம்மாள் படபடப்புடன் எழுந்து வந்தாள். நரைத்த தலைமுடியை முந்தானையால் மூடிக்கொண்டு கூச்சத்துடன், வாங்க வாங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று முகமன் கூறிவிட்டு உள்பக்கம் திரும்பி உரத்த குரலில், இங்க யார் வந்திருக்காங்க பாருங்க, அவர் வந்திருக்கிறாரு என்றாள். நான் மூதாட்டியை தொடர்ந்து உள்ளே சென்றேன். கட்டிலில் இளைத்த மேனியராய் கடிகார மாஸ்டர் புண்ணியகாந்த் நாத் படுத்திருந்தார். முகப்பொலிவு மங்கியிருந்தது. விளக்கை பெரிதுபடுத்தி அருகில் வைத்தார் அவர் மனைவி. வாங்க வாங்க, மூக்கு கண்ணாடியை எடுத்துக்கொடு, ரொம்ப நாள் கழித்து பார்க்கிறேன், பார்வையும் மங்கி வருது. மாஸ்டர் எழுந்து சாய்ந்து அமர்ந்து கொண்டார். அவர் மனைவி பழைய நாற்காலியை துடைத்து கட்டில் அருகில் போட்டாள். உட்கார்ந்து கொண்டேன். மாஸ்டர் உருமாறி தீனமாக ஒடுங்கி போயிருந்தார். எனக்கு பேச்சு எழவில்லை. நீ நீங்க நல்லா இருக்கீங்களா? மந்திரியானது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எல்லாம் நலந்தானே? மாஸ்டர்ஜி, என்னை நீ என்றே சொல்லுங்கள். இன்றும் நான் உங்கள் மாணவன்தான். எல்லாம் உங்கள் ஆசையால்தான். மாஸ்டர் என் கையை பற்றி கொண்டு நன்றி கூற முற்பட்ட போது நான் தடுத்தேன். அவர் மனைவியார் வெற்றிலை பெட்டியை என் எதிரில் திறந்து வைத்தார். மரியாதைக்கு ஒரு பாக்கு துண்டை எடுத்து போட்டுக்கொண்டு மூடி வைத்தேன். புண்ணியகாந்த் தன் நோயாளி நிலைமையை விவரித்தார். நான் அவர் கட்டிலையும் சுற்றுப்புறத்தையும் பார்த்து கொண்டிருந்தேன். ஏழ்மை ஒவ்வொரு பொருளிலும் குடிக்கொண்டிருந்தது. உங்களுக்கு உதவியாக வேறு யாரும் இல்லையா? பிள்ளை இல்லை, மூன்று பெண்கள், கல்யாணம் செய்து கொடுத்துட்டேன். எல்லாமே ஏழை குடுத்தனம்தான். சொல்லி அனுப்பினால் வருவாங்கள். மாஸ்டர் குரலில் உற்சாகம் இல்லை. விடை பெற்று செல்லும் போது அவர் கையில் என்னிடம் இருக்கும் ஐநூறு ரூபாயை கொடுத்து விட வேண்டும். மேலும் உதவி தேவைப்பட்டால் அதற்கும் ஏற்பாடு செய்ய வேண்டும். டாக்டர் வைத்தியம் பற்றி கேட்க வாயெடுத்தேன். அதற்குள் அவர் தொடங்கிவிட்டார். தம்பி, உன்னை ஒரு முக்கிய காரியத்திற்காகத்தான் இங்கு வரச் சொன்னேன். சிரமம் கொடுத்து விட்டேன். எத்தனையோ அவசர முக்கிய வேலைகள் இருக்கும். மந்திரிக்கு மாநிலம் பூரா நிர்வகிக்கிற பொறுப்பு இருக்கிறது இல்லையா? நான் மோட்டு வேலையை பார்த்து கொண்டு படுத்து கிடக்கிறவன். சிரமம் கொடுத்ததுக்கு மன்னிக்கணும். நாம் பிரிந்து பன்னிரண்டு வருஷம் ஆகியிருக்குமா? நடுவிலே எம்எல்ஏ நிலையில் வந்தபோது நாம் சந்திச்சோம் இல்லையா? மூச்சு இறைக்கவே பேச்சை நிறுத்தினார். ஆமாம், இருந்தாலும் உங்களை நான் தினமும் ஞாபகப்படுத்திக் கொள்வேன். என் கை கடிகாரத்தை பார்க்கிற போதெல்லாம் உங்கள் நினைவுதான். கடிகார மாஸ்டர் இல்லையா? அவர் சிரித்தாலும் சோகம் மறையவில்லை. அவர் மனைவி உள்ளே இருந்து ஒரு பழைய கவரை கொண்டு வந்து புண்ணியகாந்திடம் கொடுத்தார். சரியாக இருக்கா? எண்ணி பார்த்தியா? நீங்க வைத்தபடியே இருக்குது. சரி, தம்பிக்கு ஏதாவது சாப்பிட கொண்டு வா. பெரிய இடத்து விருந்தாளி நம் வீடு தேடி வந்திருக்கிறார். ராஜாங்க மந்திரி வருகிறார். ஊரெல்லாம் இதே பேச்சாக இருக்கும். வாசலிலே கூட்டம் கூடியிருக்குமே. நான் குறுக்கிட்டேன். மாஸ்டர்ஜி, எனக்கு எதுவும் வேண்டாம். சிற்றுண்டியை விருந்து மாதிரி கொடுத்து திணறடித்து விட்டார்கள் விழாக்காரர்கள். கொஞ்சம் வெல்லமும் தண்ணீரும் கொடுங்கள், போதும். தம்பி, இதை வாங்கிக்கோ. பழைய கவரை என்னிடம் கொடுத்தார். என்ன இது? ஏதாவது மனு கோரிக்கையா இருக்குமோ என்று எண்ணினேன். தம்பி, இது உனக்கு சேர வேண்டியது, எப்பவோ கொடுத்திருக்க வேண்டியது, ரொம்ப தாமதமாகிவிட்டது, மன்னிக்கணும். புரியாமல் திகைத்தேன். கவரை வாங்கி கொண்டேன். மாஸ்டர் தொடர்ந்தார். தம்பி, உனக்கு மறந்து போயிருக்கும். என் பாக்கெட் கடிகாரம் தொலைஞ்சு போன பிறகு கை கடிகாரம் வாங்க நீங்கெல்லாம் உதவி செஞ்சீங்களே, மறக்க முடியுமா? அப்போ உங்களிடத்துல முப்பது ரூபாய் கைமாத்து வாங்கினேன், ஞாபகம் இருக்கா? அதை திருப்பி கொடுக்க முடியாமல் தாமதமாகிவிட்டது. ஒவ்வொருத்தருக்கும் கைமாத்தை திருப்பி கொடுத்துட்டேன் தம்பி, உனக்கு மட்டும் கொடு கொடுக்காமலேயே தங்கிவிட்டது. போன தடவை உன்னை சந்தித்த போது எப்படியாவது திருப்பி கொடுக்க முயற்சி செய்தேன், முடியவில்லை. ஏதாவது இடைஞ்சல், நிர்பந்தம், செலவு, மகா தொல்லை. இந்த முறை எப்படியும் கொடுத்தாகணும்னு முன்கூட்டியே எடுத்து வச்சிட்டேன். இதற்காகவா என்னை இங்கே வர சொன்னீங்க? இதுக்காகவும் தான் தம்பி. உன் வளர்ச்சியில புகழ் பெருமையில பெருமிதப்படுகிறவன் நான். இருந்தாலும் உனக்கு இந்த பணம் மகா அற்பம். எனக்கு கடன்பட்ட நெஞ்சோடு போய் சேர முடியாது, சாந்தி கிடைக்காது. இப்போது மகா நிம்மதி. நானே உங்களுக்கு உதவி செய்யணுங்கிற தீர்மானத்தோடு வந்திருக்கேன். நீங்களோ இப்படி. அந்த கை கடிகாரத்தை வித்து தான் இந்த பணத்தை சேகரித்தேன். பழைய கடிகாரத்திற்கு வாங்கின விலையே கிடைக்கும். கடனை அடைக்கிற அளவுக்கு கிடைத்ததே, அது போதும், அது போதும். என் பேச்சை காதில் போட்டு கொள்ளாமல் புண்ணியகாந்த் பேசிக்கொண்டிருந்தார். அவருடைய வெறும் மணிக்கட்டை பார்த்தபோது விசனமாக இருந்தது. என் ஐநூறு ரூபாயுடன் பணக்கவரை அவர் கையில் வைத்தேன். அவர் ஏற்கவில்லை. கை குவித்து, தம்பி, நீ மந்திரி, உன்னிடம் இப்போது நிறைய பணம் இருக்கும். அந்த முப்பது ரூபாய் உனக்கு தூசு.
ஆனால் இதன் மதிப்பை நீ மறக்கக்கூடாது. நீ ஒரு ஏழை வாத்தியாக வாத்தியாராக இருந்த காலத்தில் உழைத்து சம்பாதித்த பணம் இது. இதன் மதிப்பு இப்போதைய மந்திரி சம்பாத்தியத்தை விட உத்தமமானது, புனிதமானது. நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறவனுக்கு காலம் கதியை பற்றி என்ன அக்கறை? அவசியம் கடிகாரம் தேவையில்லை. தம்பி, நீ பேரும் புகழும் சிறந்த விளங்க வேணும். நேரமாயிடுச்சு, நீ கிளம்பு. உன் நேரம் மிக மிக மதிப்பு கொண்டது. நீ வந்ததுக்கு, என் கடனை தீர்த்து சாந்தி அளித்ததற்கு மிக்க நன்றி. இப்போ என்ன மணி? நான் என் கை கடிகாரத்தை பார்க்கவில்லை. வெட்கமாக இருந்தது. பதில் சொல்லாமல் புறப்பட எழுந்தேன். அவர் கொடுத்த கவரை கண்களில் ஒற்றிக்கொண்டு தனியாக வைத்து கொண்டேன். இந்த பக்கம் வர்றபோது இங்கே வந்துட்டு போங்க, முதிய அம்முனி கேட்டுக்கொண்டாள். அடுத்த தடவை நான் இருக்க மாட்டேன். என் ஆத்மா உன் நலனை வேண்டி எங்கிருந்தாலும் பகவானிடம் பிரார்த்தனை செய்யும். போய் வா தம்பி. மௌனமாக புண்ணியகாந்த் மாஸ்டரை கரம் குவித்து அவர் பாதங்களை தொட்டு வணங்கினேன். வெளியே வந்து காரில் உட்கார்ந்தேன். முற்றும்.